திருச்சியில் முன்னாள் கவுன்சிலர் மகன் வெட்டி படுகொலை, பழிக்கு பழியாக தொடரும் கொலைகள், ரவுடிகளுக்கு வலை வீச்சு, அதிர்ச்சியில் திருச்சி காவல்துறையினர். திருச்சி அரியமங்கலம் திடீர் நகரைச் சேர்ந்தவர் பெரியசாமி. இவரது மறைவிற்கு பிறகு இவரது தம்பி கேபிள் சேகர் பன்றி வளர்ப்பு, பைனான்ஸ், கேபிள் போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வந்தார். இவர் அதிமுகவில் பகுதி செயலாளராகவும் மாமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். இதேபோல இவரது மனைவி கயல்விழி சேகரும் மாமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்தார். கேபிள் சேகர் முன்விரோதம் காரணமாக கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வீட்டின் அருகே வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கேபிள் சேகரின் அண்ணன் பெரியசாமியின் மனைவி பார்வதி, மகன்கள் தங்கமணி, சிலம்பரசன் மற்றும் ரவுடிகள் பாஸ்கர், ஜெயச்சந்திரன், நாகேந்திரன், மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த பரத்குமார், சதாம் ஹுசேன் உள்பட பதினோரு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த கொலை வழக்கு திருச்சி நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இரு குடும்பத்தினருக்கும் தொடர்ந்து முன் விரோதம் இருந்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரவு பெரியசாமியின் மகனும் பிரபல ரவுடியுமான சிலம்பரசன் அரியமங்கலம் அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக அரியமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வந்த நிலையில் திருச்சி மேல அம்பிகாபுரம் பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமார், சரவணன் மற்றும் அரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித், கோபிநாத் ஆகியோர் கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் சரணடைந்தனர். தொடர்ந்து அவர்கள் நான்கு பேர் கரூர் கிளை சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் இன்று காலை கேபிள் சேகர் மகன் முத்துக்குமார் தஞ்சை சாலை எஸ்ஐடி பகுதியில் உள்ள டீ கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த இரண்டு பேர் முத்துக்குமாரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். இதுகுறித்து தகவல் அறிந்த அரியமங்கலம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய இரண்டு பேரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். சிலம்பரசன் கொலை சம்பவத்திற்கு பழிக்கு பழியாக பெரியசாமியின் தரப்பினர் ரவுடி முத்துக்குமாரை கொலை செய்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். பட்டப்பகலில் ஆயிரக்கணக்கானோர் நடமாடும் தஞ்சை சாலையில் நடைபெற்ற இந்த கொலை சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.